Dinamalar Anmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீஷ்பம் ஜெயக்குமார். இந்த நாள் நல்ல நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். விடியலை உணர்வது கிழக்கில், நம் வாழ்வின் விடியலை உணர்வது நம் உழைப்பில். இன்றைய நாள் விஸ்வாச வருடம் மாசி ஏழாம் தேதி வியாழக்கிழமை பத்தொம்போது ரெண்டு இருபது இருபத்தி ஆறு புரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார் கும்பராசியில். இன்று திதி துதியை வளர்பிறை. இன்று யோகம் சித்தம், கரணம் கௌலகம். இன்று கடகராசி, குறிப்பாக ஆயிலை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரங்கள் பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை நல்ல நேரங்கள் உண்டு. இன்று ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை யமகண்டமாக உள்ளன. அமிர்தாதி யோகம் சித்த யோகம். இன்று வாரசூலை தெற்கு, அதற்கு பரிகாரம் தைலம். மேச ராசிக்கு இன்று உயர்வு பெறுகின்ற பொன்னாளாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் பயணிக்கின்ற காலகட்டம் மிகுந்த சிறப்பான காலகட்டமாக உள்ளன. குறிப்பாக உங்கள் ராசி அதிக உச்சம் பெற்றிருக்கிறார். இன்று குருபலன் உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் காலகட்டத்தில் தொட்டதெல்லாம் தொடங்கும். குறிப்பாக ஐந்து கிரக சேர்க்கைகள் சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன், ராகு இந்த பகவான் இருக்கும்போது வெளிநாடு வெளிமாநில சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகிரகமாக இருக்கின்றன. கல்வி சம்பந்தப்பட்டதில் மாணவர்கள் யோக பலன் கொடுக்கின்றன. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வருகின்றன. குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்டது, வெளிமாநிலம் சம்பந்தப்பட்டதுக்கு, எழுத்து சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்துக்கும் அற்புதமாக இருக்கின்றன. இந்த சிறுதூர பயணங்கள் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. தேர்வு சம்பந்தப்பட்டது விஷயத்தில் மாணவர்களுக்கு மிகுந்த யோகமும், புதிதாக இன்டர்வியூ அட்டன் பண்ணவர்களுக்கு மிகுந்த யோக பலனாக கொடுக்கின்றன. புதிதாக வீடு கட்டுவது, வீடை விற்பது, கட்டிய வீட்டை மாற்றி அமைப்பது, இது போன்ற எந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அனுகூலம் கிடைக்கிற காலகட்டம். நிறைய பேருக்கு பண வருவாய்கள் கடனை அடைக்க வழிபிறக்கும், பண வருவாயை அதிகரிக்க கால சூழ்நிலை உண்டு. ஆக மொத்தம் இந்த நாள் பொன் நாளாக இருக்கின்றன. உங்களுக்கு ராசி எண்ணாக இருப்பது ஒன்று. ஆரஞ்சு நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்றைய தீப வழிபாடு, சிவ வழிபாடுகள் அற்புதம் செய்யும் பொன் நாளாக மாறுகின்றன. ரிஷப ராசிக்கு அற்புதமான நாள். இன்று உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் வலுவையான காலகட்டத்தில் இருக்கும் காலகட்டத்தில் உங்கள் பத்தாம் இடம் மற்றும் எட்டாம் இடம் வலு பெறுகிற காலகட்டம். குறிப்பாக வேலை சம்பந்தப்பட்டது புது முயற்சிகள் அனுகூலமாக இருக்கின்றன. உடல் நோயிலிருந்து மீண்டு வருகிற காலகட்டம் உங்களுக்கு லாபகரமாக இருக்க அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்டது, பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, இன்சூரன்ஸ், ஃபிக்ஸட் டெபாசிட், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் தன வரவு உண்டு. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர, பிரிவினைக்கு செல்லும் குடும்பங்களும் பொறுமையாக அமர்ந்து பேசினால் இன்று முடிவுக்கு வருகிற காலகட்டம் ஒன்று. உங்களுக்கு இப்பொழுது பூர்வீக ரீதியான அரசு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பண பரிவர்த்தனை சம்பந்தப்பட்ட முயற்சி செய்யலாம். மாணவர்களுக்கு கோல்டன் டைமாக இருப்பதால் மாணவர்கள் கல்வியில் மேன்மை உண்டு. இன்று குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி செய்ய வேண்டிய காலகட்டம். குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் காலகட்டம் குழந்தைக்கு அற்புதமாக இருக்கின்றன. இதற்காக முயற்சி செய்யலாம். நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டத்தில் பத்தில் பல கிரகங்கள் வலுவாக இருக்கும் காலகட்டத்தில் தொழில் சம்பந்தப்பட்டது, வியாபார விருத்தி சம்பந்தப்பட்டது பல முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்களாக இருக்கின்றன. அற்புதம் நிகழும். திருமணத்துக்கு இருந்த தடைகள் விலகி இன்று திருமணம் சுப நிகழ்வாக ஏற்படுகிற காலம் திறந்து விட்டன. வாழ்த்துக்கள். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக இருப்பது ஆறு மற்றும் பிங்க் நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இப்பொழுது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக மகாலட்சுமி அம்சமும் பாலாஜி, திருப்பதி பாலாஜி வழிபாடுகள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்ற பொன்னாள் இன்று. மிதுன ராசிக்கு இன்று ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற அற்புதமான நாளாக இருக்கின்றன. தொட்டதெல்லாம் துலங்கும். உங்களுக்கு குறிப்பாக கௌரவங்கள் கிடைக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பாக இருக்கிற காலகட்டங்கள் ஒன்று. உங்களுக்கு அந்தஸ்து யோகங்கள் ஏற்படுகிற காலகட்டம். மதிப்பு மரியாதைகள் கிட்டிய பின் உங்களுக்கு தொழில், வேலை அனைத்திலும் சுமூகமாக நடக்கின்ற காலகட்டமாக வருகின்றன. குறிப்பாக இன்று புது நபர்கள் அறிமுகமாக வாய்ப்புண்டு. அந்த நபரின் மூலம் வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. தொழில்துறையை முன்னேற்றலாமா, தொழில் சம்பந்தப்பட்டதில் விருத்தி செய்யலாமா என்ற எண்ணம் ஆண் பெண் இருவருக்கும் வருகின்ற காலகட்டங்கள் உண்டு. இப்பொழுது உங்களுக்கு பஞ்சமஸ்தானாதிபதி குருபார்வை இருப்பதால் உங்களுக்கு சினிமா, அரசியல் சம்பந்தப்பட்ட துறையினர், குறிப்பாக ஆசிரியர் துறை சார்ந்தவர்கள் இவங்களுக்கு யோகா பலனாக இருக்கின்றன. இப்பொழுது கடனிலிருந்து மீண்டு வர வாய்ப்புகள் பிறக்கின்ற காலகட்டம். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ரெண்டுக்குரியவர் சந்திர பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் குறிப்பாக தன தருவாய் வாய்ப்புகள், புதிய அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள், கடனிலிருந்து மீண்டு வர வாய்ப்புகள் ஏற்படுகின்றன. உடல்நிலை சீராகும் காலகட்டம். குறிப்பாக உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் இப்பொழுது உடல்நிலையிலிருந்து மீண்டு வர காலகட்டம் ஒன்று. இப்பொழுது உங்களுக்கு ராசி எண்ணாக அதிர்ஷ்ட தெய்வமாக இருப்பது ஐந்து மற்றும் பச்சை நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இப்பொழுது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக உங்களுக்கு பெருமாள் சம்பந்தப்பட்ட சூரிய நாராயணர் வழிபாடு மிகுந்த யோகத்தை கொடுக்கின்ற பொன்னாள் இன்று. கடக ராசிக்கு இன்று மிக மிக முக்கியமான நாள். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ஐந்து கிரக சேர்க்கைகள் ஏற்படுகின்றன. இன்று கவனிக்க கவனித்து பயணிக்க வேண்டிய காலகட்டம். குறிப்பாக ஆயுள் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் இவர்கள் இறைவன் வழிபாடு மட்டுமே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்று அதிர்ஷ்டத்தை கொடுக்கின்றதாக குறிப்பாக இன்சூரன்ஸ், ஃபிக்ஸட் டெபாசிட், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, உடல் உபாதைகள் இருப்பவர்கள் மீண்டு வர வழி பிறக்கின்ற காலகட்டமாக உள்ளன. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்ட வழிபாட்டு தெய்வமாக இறை நம்பிக்கைகள் ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுக்கு இறை வழிபாடு செய்வதில் உங்களுக்கு அம்பாள் வழிபாடு, திருச்செந்தூர் முருகர் வழிபாடு இவைகள் யோக பலனை கொடுக்கின்றன. தங்கு தடையை போக்குகின்ற காலகட்டம் ஒன்று. இப்பொழுது மாணவர்களுக்காக மட்டும் குறிப்பாக ஹாஸ்டல் சென்று படிக்கலாமா, என்ன கல்வி எடுக்கலாம், என்ன சப்ஜெக்ட் படிக்கலாம், ஆசிரியரிடம் என்ன யோசிப்பது, என்ன கேட்பது, இது போன்ற எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள். குறிப்பாக வேலை மாறுதல் செய்ய பல பேர் முயற்சி கொண்டிருக்கிறார்கள். வேலையை விட இப்பொழுது புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டமாக ஒன்று. வேலையில் கவனமாக பயணிக்க வேண்டிய காலகட்டம். தெரியாதவரிடம் பணத்தை கொடுக்க வேண்டாம். புது விஷயத்தில் இன்று ஆர்வம் செலுத்த வேண்டாம். ஆனால் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேசக்கூடிய காலகட்டம் ஒன்று. குடும்பத்தில் ஏற்படுகின்ற சிக்கல்கள் தீர்கின்ற காலகட்டமாக இருக்கின்ற குடும்ப பிரச்சனையிலிருந்து ஒரு விடிவு ஏற்படுகிற காலகட்டம். இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக ரெண்டு மற்றும் வெண்மை நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கும். இன்னொரு எண்ணாக ஒன்பது மற்றும் சிவப்பு நிறங்கள், மெரூன் இது போன்ற நிறங்கள் உங்களுக்கு தக்க துணையாக இருக்கின்ற காலகட்டம் இன்று. சிம்ம ராசிக்கு இன்று பரிசு மலைகள் பொழிகின்ற பொன்னாளாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஐந்து கிரக சேர்க்கையுடன் சந்திர பகவான் பயணிக்கிறார். பன்னிரெண்டாம் அதிபதி. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், பரிசு மலை, பாராட்டு மலைகள் பொழிகின்ற காலகட்டமாக இருக்கின்றன. உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சீராகும் காலகட்டம். புது நபர்கள் அறிமுகமாகிறது. இன்றைய வியாபாரத்தில் நிறைய நபர்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்றன. இன்று ஒவ்வொரு எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு படியும் மிக மிக முக்கியமான காலகட்டம். இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இன்னும் வலுவாக இருக்கும் காலகட்டத்தில் போட்டி பொறாமையில் வெற்றி பெறுகிற சூழ்நிலைகள் அமைத்துக் கொடுக்கிறார். இன்று மாணவர்கள் கல்வி ரீதியாக மிகுந்த வளர்ச்சி பெறுகிற காலகட்டம். குடும்பஸ்தானாதிபதி ஏழில் இருக்கும் பொழுது கணவன் மனைவியிடமோ இல்லை மனைவி கணவனிடமோ கொடுக்கல் வாங்கல்கள் அது சார்ந்த பிரச்சனைகள் இன்று தீர்வுக்கு வருகின்றன. பேச்சுவார்த்தைகள் இன்று கனிவாக இருக்க வேண்டும். அஷ்டமச்சனி காலகட்டத்தில் பயந்து கொண்டிருப்பவர்கள் அஷ்டமச்சனி விலகும் கால சூழ்நிலை ஏற்படுவது போல் இன்று பலாபலனை தருகின்ற காலகட்டம். குறிப்பாக தொழிலில் அதீத வளர்ச்சி, கடனை அடைக்க வழிகள் பிறக்கின்றன. மனதுக்கு நிம்மதி, வெற்றி வாய்ப்பை கொடுக்கின்ற பொன்னாளாக இருக்கின்றன. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கிற எண் எண்களாக மூன்று மற்றும் மஞ்சள் நிறங்கள் மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கின்றன. இன்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று சிறப்பான காலகட்டத்தை கொடுக்கின்ற அற்புதமான நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று அற்புதமான நாள், பொன்னாள். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள். வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இருக்கின்றன. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி ஆறில் வழிபடும் காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்றன. வேலையில் புது மாறுதல்கள், புது மாற்றங்கள் ஏற்படுகிற காலகட்டம். புதிய வேலைகள் அப்ளை செய்ய, புதிய வேலையில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன தொந்தரவுகள் விலக காலகட்டம் அற்புதமாக இருக்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் ஆறாம் இடத்தில் நிறைய கிரகம் பயணிக்கும் காலகட்டத்தில் வயிறு சம்பந்தப்பட்டது, அஜீரணம் சம்பந்தப்பட்டது, அல்சர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளுக்கு ஒரு மாற்றாக சீக்கிரம் குணமாக வாய்ப்புகள் ஏற்படுகின்றன. இப்பொழுது சொத்து சம்பந்தப்பட்டதில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீர்வுக்கு வரும். குறிப்பாக தன தானிய விருத்தி ஏற்படுவதால் பேச்சுவார்த்தை கவனமாக பேச வேண்டும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோக பலன்கள் வருகின்றன. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு இன்று சாதகமாக இல்லை. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் பயணிக்கும் காலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நோய், கடன், எதிரி இதிலிருந்து விடுவிலக்கு பெறுகின்ற காலகட்டம். குறிப்பாக இன்றைக்கு திடீர் அதிர்ஷ்டமாக share market investment, share market சம்பந்தப்பட்ட முதலீடு செய்ய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் டே ட்ரேடிங் சம்பந்தப்பட்டது வேண்டாம். இன்றைய காலகட்டத்தில் தான் உங்களுக்கு பெண்களால் திடீர் ஆதரவு ஏற்படுகிற காலகட்டம் ஒன்று. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக, அதிர்ஷ்ட நிறமாக இருப்பது எட்டு மற்றும் ப்ளூ நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று வழிபாடு தெய்வமாக வன தேவதைகள் வழிபாடுகள், காவல் தெய்வ வழிபாடுகள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்ற பொன்னால் இன்று. துலாம் ராசி அன்பர்களுக்கு குழப்பத்திலிருந்து தேர்வு பெறுகின்ற காலகட்டமாக ஒன்று. இப்பொழுது நீங்கள் அதிகமாக சிந்தித்த ஒரே நேரத்தில் பல முடிவுகள் எடுக்க யோசித்த காலகட்டம் போய் ஒரே விஷயத்தில் கவனமாக செயல்படுத்த வேண்டிய காலகட்டம். மனம் நிதானமாக இருந்தால் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிக்கு மூன்று ஆறுக்குரிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணிக்கிறார். குறிப்பாக வேலை சம்பந்தப்பட்ட தொலைதூர பயணங்கள், தொலைதூர தொடர்பு சம்பந்தப்பட்ட அற்புதமாக இருக்கின்றன. நிதானம் பிரதானம் என்பதை புரிந்து செயல்படுகிற காலகட்டம். உங்கள் தந்தை தந்தை வழி உறவில் இருந்த மனக்கசப்புகள் மாறி உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் இருக்கின்ற ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இப்பொழுது சொத்து வாங்கலாமா, சொத்து விற்கலாமா, அது சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சீர்திருத்தம் செய்யலாமா என்ற சிந்தனையில் வந்து கொண்டிருக்கிற காலகட்டம். குறிப்பாக இப்போது பூர்வீக ரீதியான இருக்கின்ற சொத்துக்கள், பூர்வீக ரீதியான வீடுகள் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் உண்டு. குறிப்பாக குலதெய்வம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகரிக்கும். குலதெய்வத்துக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையோ குலதெய்வத்தை செய்ய வேண்டிய ஏதாவது விஷயங்கள் பெண்டிங்கள் இருந்தால் அதை முக்கியமாக செய்ய வேண்டிய காலகட்டம். இப்பொழுது குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி செய்யலாம். திருமணம் சம்பந்தப்பட்டதுக்கு அற்புதமாக இருக்கின்றன. திருமணம், குழந்தை, தொழில் இனத்தில் வளர்ச்சி பெறுகிற காலகட்டம் ஒன்று. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணும் வளர்ச்சிகரம் கொடுக்கின்ற எண்ணாக எட்டு மற்றும் ப்ளூ, ராயல் ப்ளூ இது போன்ற எண்கள் வலிமையாக இருக்கின்றன. உங்களுக்கு வழிபாட்டு தெய்வமாக வராகி அம்மன் இப்பொழுது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க காத்திருக்க என்ற காத்திருக்கிறாள் என்றே கூறலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், உடல் நிலையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு மாறி நல்ல விஷயம் கொடுக்கிற காலகட்டம். குறிப்பாக திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகமாக சொத்து சம்பாதிக்க வேண்டிய காலகட்டம் ஒன்று. சொத்துக்காக பயணித்தவர்கள் சொத்தில் முதலீடு செய்ய, ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட முதலீடு செய்ய இன்றைய காலகட்டத்தில் கையிருப்பு பணத்தை நகையாகவோ முதலீடு செய்வதே சிறந்த காலகட்டமாக இருக்கின்றன. உங்கள் உடல் சம்பந்தப்பட்ட பிணி மாறி உடல் எடையை குறைக்க வேண்டும், இது போன்ற எண்ணங்கள் வருகின்றன. குறிப்பாக தாய் மகன் உறவு, தாய் மகள் சம்பந்தப்பட்ட உறவுகள் இன்னும் வலுப்பெறுகிற காலகட்டங்கள். பூர்வீக ரீதியான வண்டி வாகனம் ரீதியான சிந்தனை அதிகமாக ஓடுகிற காலகட்டமாக இருக்கின்றன. இன்று கவனமாக இருக்க வேண்டியது பெரிய பணத்தையோ நகையோ கையில் எடுத்துக்கொண்டு வெளி வட்டார பகுதிக்கு செல்லக்கூடிய நிலையை தவிர்க்க வேண்டும். இன்று நகை அடகு வைத்த பொருளை மீட்க மீட்கலாம். ஆனால் அடகு புதிதாக வைப்பதற்கு இன்று சாதகமான நிலையாக இல்லை. இன்று கவனமாக செய்ய வேண்டிய காலகட்டம். உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி நாளில் பயணிக்கும் காலகட்டத்தில் இப்பொழுது உங்களுக்கு அண்டை வீட்டாரிடம் புதிய உறவுகள் ஏற்படுகிற காலகட்டங்கள். அவர்கள் சுமூகமாக பேசி நட்புறவை பாராட்ட வேண்டும் என்று கருத்து வேறுபாடுகள் கோபத்தை குறைத்தால் சிறப்பாக இருக்கும். இன்று முக்கியமாக உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக இருப்பது மூன்று மற்றும் மஞ்சள் நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று குழந்தை வழிபாடுகள், குறிப்பாக குழந்தை வடிவத்தில் இருக்க தெய்வ வழிபாடுகள் மிகுந்த யோகம். குறிப்பாக கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் உங்களுக்கு அற்புதம் செய்யும் காலகட்டம் இன்று. தனுசு ராசிக்கு இன்று யோககரமான காலகட்டம் ஒன்று. தனவரவு ஒன்று, யோகங்கள் அதிகரித்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை குறிக்கிற காலகட்டம். புகழ் உங்கள் உச்சிக்கு செல்கிற காலகட்டம் ஒன்று. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோக பலன்கள். குறிப்பாக உங்களுக்கு இத்தனை நாளாக இருந்த மன நெருக்கடி மாறுகிற காலகட்டம் வந்தாயிற்று. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் தகவல் தொடர்பு சாதனங்கள், புது நபரை சந்தித்தல், கொடுக்கல் வாங்கல்கள் சீராகின்றன. சின்ன சின்ன கமிஷன் வகை வருமானங்கள், உழைக்காத சம்பந்தப்பட்ட வருமானத்துக்கு இன்று முயற்சிக்க வேண்டும். புதிய தொழில் செய்யலாமா, தொழிலில் விளம்பரம் பேர் மாற்றலாமா, விளம்பர பலகைகள் வைக்கலாமா, இது போன்ற எண்ணங்கள் மேலோங்கும். குறிப்பாக வேலைக்கு செல்பவர்கள் வேறொரு புது வேலை, சம்பள உயர்வு அதிகரிக்க என்ன வழிவகை செய்யலாம் என்ற சிந்தனைகள் ஓங்குகிற காலகட்டம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி இன்னும் இரண்டாம் இடத்தில் வலுவாக இருக்கும் காலகட்டத்தில் பேச்சு திறமை உண்டு, தன தானிய விருத்தி ஏற்படுகிற காலகட்டம். சனி நாளில் இருப்பதால் கண்டகச்சனி என்று பயப்பட தேவையில்லை. ஏனெனில் உங்கள் ராசி உங்கள் உங்கள் சந்திரன் நாளில் இருந்தால் உங்கள் ராசிக்கு குரு பலன் இருப்பதால் இன்று தொட்டதெல்லாம் தொடங்கும் காலகட்டமே. குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அனுகூலமாக இருக்கின்றன. இப்பொழுது உங்களுக்கு ராசி எண்ணாக நிறமாக இருப்பது ஒன்பது மற்றும் மெரூன் நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இப்பொழுது வழிபாட்டு தெய்வமாக நீங்கள் வழிபட வேண்டியது முருகர் வழிபாடு. குறிப்பாக திருச்செந்தூர் முருகர், பழனி முருகர் வழிபாடுகள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்ற அற்புதமான நாள். மகர ராசிக்கு இன்று மகத்துவமான நாளாக இருக்கின்றன.
திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பதி பரிசுகள் பெறுகிற காலகட்டம். எதிர் எதிர்பாராத விஷயத்தை எதிர்பாருங்கள். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஐந்து கிரக சேர்க்கைகள் ஏற்படும் காலகட்டத்தில் குறிப்பாக சூரியன், ராகு, புதன், சுக்கிரன், சந்திர பகவான் இப்பொழுது பண வருவாய் ஏற்படுகிற காலகட்டம். குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் ஏற்பட வேண்டிய சூழ்நிலைகள், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி சுமூகம் ஏற்பட வாய்ப்புண்டு. பேச்சில் கனிவு தேவை. இப்பொழுது பதட்டமாகவோ வேகப்பட்டோ பேசக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றன. பேச்சு நலமாக இருந்தால் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இப்பொழுது உழைக்காத வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாட்ரி சீட்டு போன்ற திடீர் யோகங்கள் உண்டு. அதற்காக லாட்ரி சீட்டை வாங்க வேண்டாம். அது சார் அது போன்ற தொழிலுக்கு முயற்சி செய்யலாம், வேலைக்கு முயற்சி செய்யலாம். இன்று அபிவிருத்தமாக இருக்கும். மாணவர்கள் இப்பொழுது வெளிநாடு சம்பந்தப்பட்டது வேலையில் படிக்கும் பொழுதோ வேலை செய்யும் போதோ இன்டர்ன்ஷிப் போன்ற வாய்ப்புகள் அதி அதிகரிக்கின்றன. இப்பொழுது பொதுவாக சினிமா சம்பந்தப்பட்ட துறைகள், மீடியா, சோசியல் மீடியா துறைகள், அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட துறையினர்களுக்கு யோக வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. திருமணம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் இன்று உறுதியாக வாய்ப்புண்டு. திருமணத்துக்காக புதிதாக ஜாதகம் எடுத்து முயற்சி செய்யலாமா இது போன்ற சிந்தனைகள் இன்று வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. உங்களுக்கு ராசி எண்ணாக வளர்ச்சி தன் எண்களாக இருப்பது ஆறு மற்றும் பிங்க் நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று அம்பாள் வழிபாடு, குறிப்பாக மகாலட்சுமி, பார்வதி அம்மன், அலங்காரமுள்ள பார்வதி அம்மன் வழிபாடுகள் செய்தால் இன்று யோக பலன்கள் நிச்சயமாக வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்கின்றன. கும்பராசிக்கு இன்று உழைப்பே உறுதுணையாக இருக்கின்றன. உங்களை இன்று மனதை கவனமாக பக்குவமாக வைக்க வேண்டிய முக்கியமான நாள். உங்கள் ராசிக்கு நிறைய கிரகங்கள், குறிப்பாக ஐந்து கிரகங்கள் இருக்கும் காலகட்டத்தில் மனம் பல விஷயத்தில் சிந்தனைகள் வருகிற காலகட்டம். இதுவா அதுவா என பல போராட்டங்கள் இருக்கும். குதிரை போல், கடிவாளம் கட்டிய குதிரை போல் ஒரு மனதாக யோசித்தால் நிச்சயமாக வளர்ச்சி உண்டு. இன்று தியானம், நிதானமே உங்களுக்கு உற்று துணையாக இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட முக்கிய முடிவுகள் ஏற்படும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் வருகிற காலகட்டமாக இருக்கின்றன. உங்களுக்கு சொத்தை விற்க வாங்க இன்று அற்புதமாக இருக்கின்றன. புதிதாக கடனை அடைக்க சிறு தொகை எடுத்து வைத்தால் இன்று கடன் அடைக்க வழிவகை பிறக்கின்றன. உங்கள் ராசியில் சந்திரன் ராகு இருப்பதால் தெரியாத விஷயத்தில் கொடுத்து ஏமாற வேண்டாம். இது முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயங்கள். இன்று பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பேச்சுவார்த்தை தவிர்ப்பது நலம். இந்த காலகட்டத்தில் இறை வழிபாடு முக்கியம். உங்கள் வாக்குப்பளிதம் இருக்கிற நாளாக இருப்பதால் வார்த்தை கவனமாக பயன்படுத்த வேண்டும். வெளிநாடு சம்பந்தப்பட்டதுக்கு சிறப்பாக இருக்கின்றன. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமாக இருக்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் மூத்த சகோதர சகோதரிடம் கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும் காலகட்டம். இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக நிறமாக இருப்பது ஐந்து மற்றும் பச்சை நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. நீங்கள் வழிபட வேண்டியது விஷ்ணு துர்க்கை அம்மன் வழிபாடு. குறிப்பாக உங்களுக்கு சைனப்பெருமாள், குறிப்பாக ரங்கநாதர் வழிபாடு மிகுந்த யோகத்தை கொடுக்கின்ற பொன்னாளாக மாறுகின்றன. மீன ராசிக்கு எடுத்த காரியங்கள் வெற்றி அடைய அதிக வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசி அதிபதி நாலாம் இடத்தில் மற்றும் பத்தேன் பார்வையில் ஏற்படுவதால் கர்மமே கண்ணாயிரு என்ற உங்கள் சிந்தனை செய்து கொண்டே இருப்பதால் வேலை வெற்றி உண்டு.
உங்களுக்கு புதிதாக தொடங்கப்பட்ட புது புது விஷயங்கள் அற்புதம் கொடுக்கின்றன. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட வாய்ப்புண்டு. இடம் வாங்கலாமா, சொத்து வாங்கலாமா என்ற சிந்தனைகள் அதிகரிக்கும் காலகட்டத்தில் கையில் இருக்கிற பணத்தை கடனை அடைத்துவிட்டு சிறு பணத்தை சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக சிறு சேமிப்பு உங்களுக்கு இன்று முக்கியமாக இருக்கின்றன. உங்கள் ராசியில் இருக்கிற சனி பகவான் இன்று புதிதாக விஷயத்தை கற்றுக்கொள்ள அனுபவங்கள் கொடுக்கிற காலகட்டமாக இருக்கின்றன. இன்று வளர்ச்சிகரமான காலகட்டம் ஒன்று. இப்பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட தகவல்கள், திருமணத்தில் தடைகள் விலகிற காலகட்டங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்டது, வெளிநா மாநிலம் சம்பந்தப்பட்டது, மருத்துவம் சம்பந்தப்பட்டது, குறிப்பாக உடல் உபாதைகள் ஏற்படுகிற வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்தவர்களுக்கு விலகுகிற காலகட்டம் ஒன்று. உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் நிறைய கிரகம் பயணிக்கும் காலகட்டத்தில் கவனமாக போக்குவரத்தில் இருக்க வேண்டிய கால சூழ்நிலையும் இன்றுதான் உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கின்ற எண்ணாக இரண்டு மற்றும் வெள்ளை நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று அம்பாள் வழிபாடு, குறிப்பாக ஆயுதமுள்ள பெண் தெய்வமாக துர்க்கை, காளி இது போன்ற தெய்வங்கள் வழிபாடு செய்யும்போது இன்று உற்ற துணையாக இருக்கும். ஆன்மீகம் அறிவோம். திருவான்மியூர், சென்னை திருவான்மியூர் இருக்கின்ற பரதீஸ்வரர் கோயில் உடல் நோயை பிணியை நோய் நீக்கி உடலில் இருக்கிற உபாதையை கண்டறிய உதவுகின்ற அற்புத திருத்தலம். அனைவருக்கும் வணக்கம்.